அன்பார்ந்த மகரம் ராசி மகரம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 100 ஆண்டுகளுக்குப் பிறகு 5 கிரகநிலைகள் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் மிகவும் வலுவாக இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே உங்களுக்கு அதிரடியான முன்னேற்றங்கள் என்ன என்று தெரிந்து கொள்வோம். மேலும் கஷ்டங்கள் விலகி மகிழ்ச்சிக்கான நல்ல செய்திகள் கண்டிப்பாக உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் அமையும் விஷயங்களை பார்ப்போம். இவைகள் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன என்று இன்று முதல் 2024 ஏப்ரல் 15ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். எப்பேற்பட்ட மாற்றங்கள் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாக உள்ளது என்பதை பார்க்கின்றபோது இந்த வாரத்தின் துவக்கத்தில் 5 கிரகநிலைகள் தைரிய வெற்றி சகாயஸ்தானமாகிய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. அதில் உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதியான உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவருடன் இணைந்து சூரியன், சந்திரன், ராகு, புதன் என மொத்தம் 5 கிரகநிலைகள் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான தைரிய வீரிய பராக்கிரம வெற்றி சகாயஸ்தானத்தை வலுப்படுத்துகின்றன. இந்த காலகட்டமென்பது வெற்றி யோகங்களுக்கு அடித்தளமிடக்கூடிய வகையிலும் பல்வேறு விதங்களில் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடிவரக்கூடிய ஒரு தித்திப்பான தருணமாகவும் இந்த வார காலகட்டம் அமைந்துள்ளது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் இந்த 5 கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இது கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. பல்வேறு வகைகளான தடைகள், தாமதங்கள், சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் இந்த வாரத்தின் இறுதியில் 14ஆம் தேதி அன்று மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமாகிய சுகஸ்தானத்தில் கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான உஷ்ணகிரகமான சூரியன் உச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான திருமணம் காதல் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் மாதூர்காரகரான மனோகாரகரான சந்திர பகவான் உச்சம் பெறுகிறார். இந்த வாரத்தின் துவக்கத்தில் 5 கிரகநிலைகள் இணைந்தும் இந்த வாரத்தின் இறுதியில் 3 கிரகநிலைகள் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கின்றன. உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெற்றுள்ளார். ராசிக்கு நான்காம் இடமான சுகம்ஸ்தானத்தில் சூரியன் உச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் சந்திர பகவான் உச்சம் பெறுகிறார். இந்த மாதிரியான கிரக நிலைகளின் அமைப்புகள் அனைத்தும் அமோகமான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக மிகச்சிறப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. 100 ஆண்டுகளுக்குப் பிறகு 5 கிரகநிலைகள் ஒரே இடத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான தைரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் இணைந்து சஞ்சரிப்பது மட்டுமில்லாமல் அங்கு சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் கண்டிப்பாக விலகுகிறது.
உச்சம் பெற்ற சுக்கிர பகவானின் அமைப்பு என்பது மிகவலுவான அதீத அபரிவிதமான நன்மைகளை அள்ளிக் கொடுப்பதற்கான யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக கலைத்துறை ரீதியான பணிகளை இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக மிகச்சிறப்பாக கிடைக்கிறது. கலைத்துறையில் தடையும் தாமதங்களையும் சந்தித்து வந்த சூழ்நிலையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் பெறக்கூடிய வகையில் புகழ்பெற்ற பெரிய நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுவதற்கான யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் மிகவலுவாக சுகாதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் கலைத்துறையில் அதிகபட்ச வளர்ச்சிகளும் அதிகபட்ச விருதுகளை பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் உண்டு என்பதை துல்லியமாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த காலகட்டத்தில் மிகவும் சிறப்பாக கிடைப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் உருவாகிறது. பல்வேறு வகைகளான நீங்கள் சந்தித்து வரக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் சுக்கிரன் உறுதி செய்கிறார். அலைச்சல்கள் சிரமங்கள் இருந்தாலும் கூட அவற்றிற்கு ஏற்ற நல்ல ஆதாயங்களை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை துல்லியமாக உறுதி செய்கிறார். அவருடன் இணைந்து திடீர் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சர்ப்பகிரகமான சாயாகிரகமான ராகு மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான தைரிய முயற்சி வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அருமையான அற்புதமான மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. திடீர் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மட்டுமில்லாமல் பல்வேறு வகைகளில் ஏற்படக்கூடிய தடைகள் தோஷங்களை விளக்கி மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான நல்லபல அதிர்ஷ்டமாறுதல்களை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வெற்றி வாய்ப்புகளும் வளர்ச்சிகளும் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் மற்றொரு நிழல்கிரகமாக சாயாகிரகமாக சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய ஞானகாரகரான மோட்சகாரகரான கேது ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கேது ஒன்பதிலிருப்பது மட்டுமில்லாமல் அவரின் சப்தம பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்தில் பதிகிறது. இந்த கிரகநிலைகள் சப்தம பார்வையால் ஒன்பதிலிருக்கக்கூடிய பாக்கியகேதுவை பார்வையிடுகிறார்கள். எனவே உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகிறது. எனவே திட்டமிட்டதை விட நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் மிகப்பெரிய அளவில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களும் அதன் காரணமாக பொருளாதார ரீதியான தரம் உயர்வதற்கான சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சர்ப்பகிரகங்களாகிய ராகுகேதுக்கள் உள்பட பல கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன.
அதிலும் குறிப்பாக சாயாகிரகமாக இருக்கக்கூடிய பிரம்மாண்டகாரகரான ராகு மிகவலுவாக ராசிக்கு மூன்றாம் இடத்திலும் கேது ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலும் இருப்பதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான புதிய ஆக்கப்பூர்வமான திட்டங்களை மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை தடையில்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகங்களும் அவற்றின் பலன்களை அனுபவிப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. புதன் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் வலுவிழந்து சஞ்சரித்தாலும் கூட அவர் மிக விரைவில் வக்ரம் நிவர்த்தி பெறப்போகிறார். எனவே மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் கல்வியில் நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கிறது. எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உயர் கல்வி சார்ந்த பணிகளில் திட்டங்களை சரியாக செயல்படுத்துவதற்கான யோகங்கள் உண்டு. வெளிநாட்டிற்கு சென்று கல்வி கற்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் சூழ்நிலைகளும் மிகவும் அதிகமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் புதன் உறுதி செய்கிறார். சூரியனும் மிகவலுவாக ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருப்பது நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. பொதுவாக சூரியன் உங்களுடைய ராசிக்கு நான்கிற்கு செல்வது நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை. என்றாலும் இந்த வாரத்தின் இறுதியில் நான்காமிடமான சுகஸ்தானத்தில் சூரியன் உச்சம் பெறுகிறார். எனவே உங்களுக்கு அலைச்சல்கள் சிரமங்கள் கண்டிப்பாக விலகும். இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சிக்கான நல்ல செய்தியாக மாறுவதற்கான யோகங்கள் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. சந்திர பகவானும் வளர்பிறை சந்திரனாக இந்த வாரத்திலிருந்து சஞ்சரிக்கிறார். எனவே நீங்கள் எடுத்த காரியங்களில் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். 3, 4, 5 உச்சம் பெற்று சந்திர பகவான் சஞ்சரிப்பது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் அமோகமான வளர்ச்சிகளுக்கு வித்திடக்கூடிய மிகச்சிறப்பான காலகட்டமாக அமைகிறது என்பதை சந்திரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் நவகிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் மிக விரைவாக ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமரப்போகிறார். இன்னும் சில நாட்களில் குருபகவான் அதீத பலத்துடன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் நுழையப்போவதால் அமோகமான வளர்ச்சிகளை பெறுவதற்கான யோகங்கள் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் உறுதி செய்கிறார். எனவே இந்த வார காலகட்டத்தில் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெறும். திருமணம், காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட மகிழ்ச்சிகரமான சுப நிகழ்வுகளில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் ஏற்படாது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல நற்செய்திகள் உங்களை வந்து சேரும். புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் ஏழரைச்சனியின் இறுதி காலகட்டத்தில் குருபகவான் மிகவலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைந்துள்ளது என்பதை துல்லியமாக கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன. என்றாலும் உங்களுடைய ராசியின் அதிபதியான நவக்கிரகங்களிலேயே மிக வலிமை வாய்ந்த சனிபகவான் மிகவலுவாக பாதசனியாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
அவருடன் இணைந்து உங்களுடைய ராசிக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய மங்களக்காரரான பூமிகாரகரான செவ்வாய் சஞ்சரிப்பது என்பது முரண்பாடான கிரகநிலைகளின் சேர்க்கை என்றாலும் கூட ராசிக்கு இரண்டாமிடமாகிய குடும்பஸ்தானம் தனஸ்தானம் வலுப்பெறுவதால் பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் தோஷங்கள் கண்டிப்பாக விலகும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளை சிறப்பான முறையில் செய்வதற்கான யோகங்களும் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அலைச்சல் இருந்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிமையான காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைந்துள்ளது என்பதை ஆட்சிபலம் பெற்ற ராசியின் அதிபதியான சனிபகவான் துல்லியமாக உறுதி செய்கிறார். தொழில்துறையில் கடுமையான போட்டிகள் நெருக்கடிகள் இருந்தாலும் கூட அவற்றை சரியான முறையில் கையாண்டு நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு என்பதை தெளிவாக உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள சூரியனும் சந்திரனும் இணைந்து தைரியஸ்தானம் சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் இந்த வாரம் சேர்க்கை பெறுவதால் அருகிலிருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். பல்வேறு வகையான கர்ம பாதிப்புகள் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களை விட்டு விலகும் என்பது மட்டுமில்லாமல் முன்னோர்களின் வழிபாட்டை மேற்கொள்வதால் வாழ்க்கையில் சுபிட்சங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை.